முதல்வர் mk stalin ஐயாவுக்கு மகா மந்திரம் ஸ்ரீ குருஜி கண்ணீர் கோரிக்கை. ஐயா, நான் ஒரு சிவனடியார், சிவபக்தன். எனக்கு ஒரு மனைவி, 2 குழந்தைகள். நான் சென்னையில் இருந்தேன். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உத்திரமேரூர் தாலுக்கா திருவானைக்கோவில் பஞ்சாயத்து சாலவாக்கம் ஒன்றியத்தில் முலகினி மேனிங்கிற கிராமத்தில் ஒரு சுப்பிரமணிய நாயக்கருங்கிற ஒரு பெரியவர்கிட்ட ஒரு 5500 ஸ்கொயர் ஃபீட்டு இடம் வாங்கி என் லெவலுக்கு ஒரு கட்டடம் கட்டி தில்லை அம்பல மகா மந்திர ஸ்ரீ குருஜி தவப்பீடன்னு ஒரு நடராஜ சிலை வச்சு நான் வரவங்களுக்கு அன்னதானம் பண்ணுறது, அருள் வாக்கு சொல்கிறது அப்படின்னு என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு இப்போது ஒரு பிரச்சனையா, சமூக விரோதிகள் என்னை மிரட்டுறாங்க, எங்களுடைய இடத்த ஆக்கிரமித்து விட மாட்டேன்றாங்க, என் மேலே பாலியல் குற்றச்சாட்டு சுமத்துவேன், நீ இந்த இடத்த விட்டு போயிடு, இந்த இடத்த எங்களுக்கு கொடுத்துட்டு துண்டை காணும் துணியை காணும் போயிடு எங்களை மிரட்டுறாங்க. என்னுடைய மனைவி குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க. ஒரு முறை ஒரு முயற்சியே நடந்துடுச்சு ஐயா. என் மேலே ஒரு பாலியல் குற்றச்சாட்டு சுமத்துவேன், பாலியல் குற்றச்சாட்டு சுமத்துவேன், நீ சாமியார், நீ வந்து ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் கொஞ்சம் புகழ் இருக்கு உனக்கு, அந்த புகழை நாங்கள் கெடுப்போம், நீ இந்த இடத்த விட்டு போயிடு என்னை மிரட்டுறாங்க ஐயா. முதல்வருடைய மனைவி துர்கா stalin அம்மா எவ்வளவோ கோயிலுக்கு போகிறேன், இந்த சிவ குடும்பத்தை, இந்த சிவ பக்தனை காப்பாற்றுங்கம்மா. முறைப்படி எங்களுடைய இடத்த அளந்து எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் பாட்டுன்னு சிவனேன்னு எங்கள் வேலையை பார்க்குறோம். நான் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உத்திரமேரூரில் ஒரு திருவானைக்கோவில் பஞ்சாயத்தில் சாலவாக்கம் ஒன்றியத்தில் முலகினி மேனிங்கிற ஊரில் நான் இருக்கிறேன். இந்த பதிவை நீங்கள் பார்க்குறதுக்குள்ளே எங்களுக்கு அவங்க கொன்னுடுவாங்க. நாங்கள் எவ்வளவோ சிவபக்தனாக இருந்து மக்களுக்கு தொண்டாட்டின்னு இருக்கோம். ஆனால் எங்கள் இடத்த பிடிச்சிக்கிட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க. நாங்கள் முறைப்படி பணம் கட்டினாலும் யாரும் வரமாட்டேன்றாங்க. எல்லாரையும் பிளாக் பண்ணுறாங்க சமூக விரோதிகள். பலவிதமான மன உளைச்சலில் இருக்கோம்மா. எங்களை தயவுசெய்து காப்பாற்றுங்க.